Hi மக்களே, எல்லோரும் எப்படி நல்லா இருக்கீங்களா? மலேசியாவில் இருந்து நான் உங்கள் ஜமீக். இப்போ நம்ம எங்கே போகிறோன்னா, மஸ்ஜித் இந்தியாவில் உள்ள AB2 ரெஸ்டாரண்ட்டுக்கு மதிய சாப்பாடு சாப்பிட போகிறோம். வாங்க, அந்த கடையில் என்னென்ன சாப்பாடு வச்சுருக்காங்க என்னங்கிறத போய் பார்ப்போம். இப்போ நம்ம எந்த ரோட்டில் நிற்கிறோன்னா, கேஎல்சிசிக்கு போகிற ரோட்டில் தான் நிற்கிறோம். நேராக போனால் கேஎல்சிசி வந்துடும். இங்கிட்டு வந்து மஸ்ஜித் இந்தியா ரோடு வரும். இங்கிட்ட ஒரு சாப்பாடு கடை இருக்குது. இப்போ நம்ம சாப்பிட போகிறது எப்படின்னா, இங்கே உள்ள ஏபிடி ரெஸ்டாரண்ட் தான் சாப்பிட போகிறோம். இதுலேருந்து நேராக போன பக்கம் அந்த AB2 restaurant, நகைக்கடை எல்லாமே வந்துடும்.
இது வந்து மஸ்ஜித் இந்தியா பள்ளியாசல் ரோடு. அப்படியே நேராக வந்த பக்கம் நகைக்கடை வீதி. நகைக்கடை வீதியிலேருந்து அப்படியே நேராக போன பக்கம் ஹனீஃபா சூப்பர் மார்க்கெட் வரும். அதுக்கு முன்னாலேயே எம்எஸ் கோல்டு இருக்குது, இது மலபார் கோல்டு இருக்குது. இப்போ நம்ம மஸ்ஜித் இந்தியாவில் உள்ள அடையார் ஆனந்த பவன்லாம் சாப்பிட போகிறோம். வாங்க போகலாம். சைவ சாப்பாடு. ஸ்நாக்ஸ்லாம் இருக்குது. ஸ்நாக்ஸு ஸ்வீட்ஸு எல்லாம் இருக்கு பாருங்க. நம்ம ஊரில் இருக்க மாதிரியே. அதுபோல் சாப்பாடு இருக்குது. காலைல டிஃபனு, மதிய சாப்பாடு எல்லாம் இருக்குது. இதாங்க மஸ்ஜித் இந்தியாவில் உள்ள Adyar Ananda Bhavan AB2. Juice, snacks எல்லாமே இருக்குது. இந்த அவங்க கவுண்ட்ரு, நம்ம ஆர்டர் பண்ண பூரி எல்லாம் ரெடி பண்ணி கொடுப்பாங்க எல்லாம். ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் இதை பேக்கிங் பண்ணி வச்சுருக்காங்க. வேணா வாங்கிட்டு போய்க்கலாம். சரி வாங்க, இப்போ நம்ம பசிக்குது, சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அடுத்த வேலையை பார்ப்போம். நமக்கு சாப்பாடு வந்துருச்சு. சைவ சாப்பாடு ஆர்டர் பண்ணியிருந்தோம். என்னென்ன இருக்குன்னா, அப்பளம், ஒயிட் ரைஸு, சாம்பார், வத்த குழம்பு, மோர் குழம்பு, தயிர் இருக்குது, காய்கறிகள் இருக்குது. அண்ணே, உங்களுக்கு எந்த ஊர்?
எனக்கு சிதம்பரம், நான் தமிழ்நாடு சிதம்பரம்.
தமிழ்நாடு சிதம்பரத்தில் இருக்க அண்ணே சாப்பிட கொண்டு வந்துட்டப்ப இன்னைக்கு சாப்பிட்றோம். ஓகேண்ணே, வாங்க இப்போ சாப்பிடுவோம். சாப்பிட போகிறோம். நீங்கள் சாப்பிட்டீங்களா? வாங்க இப்போ சாப்பிடுவோம். முதல்ல சாம்பார் ஊற்றி சாப்பிட்டு பார்ப்போம்.
செம்ம டேஸ்ட் சாம்பார், வேறு லெவலுங்க. அதில் துவையல் வச்சுருக்காங்க. வத்த குழம்பு சாப்பிட்டு வைப்போம். வத்த குழம்பு இல்லை, பாவக்காய் குழம்பு. மெட்ராஸில் இது மதுரையில் ஏபிடியில் சாப்பிட்ட மாதிரி இருக்குது அப்படியே. இது ரசம் டேஸ்ட், ஒரு ரசம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரசம் நல்லா இருக்குங்க. எங்கள் வீட்டில் என் மனைவி வச்ச மாதிரி இருக்கு ரசம். சாப்பாடுக்கு ஸ்வீட் ஒன்று வைக்கிறாங்க. சாம்பார்ல ரெண்டு வகை இருக்குது. பாசிப்பருப்பு சாம்பார், துவரம்பருப்பு சாம்பார், ரெண்டுமே இங்கே இருக்குங்க. சாப்பிட்டு முடிஞ்ச மாதிரி ஸ்வீட் கொடுக்குறாங்க சாப்பிட்றதுக்கு. சில்லுன்னு இருக்கு. ஐஸ் பண்ணி வச்சிருப்பாங்க இருக்கு. சில்லுன்னு இனிப்பா, இந்த சின்ன சின்ன இனிப்பு எல்லாம் சேர்த்து சாப்பிட்டா எப்படி இருக்கும். வாயில வச்சு அப்படியே உள்ள போகுது. இங்கே நீங்கள் வந்து எத்தனை வருஷம் ஆச்சுண்ணே?
நான் வந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சுங்க. ஒரு வருஷம் 1 இயர் ஆயிடுச்சு.
1 இயர் ஆச்சு. இதுக்கு முன்னால் எங்கே இருந்தீங்க?
இதுக்கு முன்னாடி சென்னை A2 தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். காலேஜ் முடிச்சுட்டு அப்புறம் திரும்பி அங்கே வேலை பார்க்க பார்த்து திரும்பி இங்கே என்ன ப்ரொமோட் பண்ணாங்க.
இதுக்கு முன்னாடி சென்னையிலேயே ஏடியூப்லேயே வேலை பார்த்தீங்க. காலேஜ் முடிச்சுட்டு அப்படியே மலேசியாவுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டீங்க. ஓகே. இங்கே வேலை செய்கிறதெல்லாம் எந்த நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களா வேறு நாட்டை சேர்ந்தவங்களா?
இல்லை, பாதி பேர் தமிழ்நாடு சேர்ந்தவங்க இருக்காங்க, பாக்கி கொஞ்சம் பேர் பங்களாதேஷ், பாக்கி எல்லாமே இந்தியன்ஸ் வடக்கன்ஸாக இருந்திருக்காங்க. ஆனால் அவங்க முக்கால்வாசி பேர் தமிழ் ஆட்கள் தான்.
சரி, ரொம்ப நல்லா சாப்பாடு நல்லா ருசியாக இருந்துச்சு. நம்ம மதுரையில் சாப்பிட்ருக்கேன், அதே மாதிரி இருந்துச்சு கிட்டத்தட்ட. நல்லா சாப்பாடு நல்லா இருந்துச்சு. ஓகே, தேங்க்ஸ்ண்ணே.
ரொம்ப நன்றி.
அண்ணனுக்கு எந்த ஊருண்ணே?
என்ன?
அண்ணன் எந்த ஊர்?
கேரளாண்ணே.
கேரளா. கேரளா. வேற தமிழ் நல்லா பேசுறீங்களே. ஓகேண்ணே. ஸ்நாக்ஸ் சாப்பிடுவோம். இது மிச்சர்லாம் என்ன ரேட்டுனது? மிச்சர் எல்லாம் பாக்கெட்டில் தான் இருக்கு. ஆ, AB2 mixture இது ஸ்பெஷல். இது எவ்வளோ? இது எத்தனை கிராம்? இது 200 கிராம், 11.50. மற்றபடி இந்த லூஸ்லலாம் இருக்காது, வெயிட் போட்டு கொடுக்குற மாதிரி. வெயிட் போட்டு பேக்கிங்காக இருக்குங்க. சரிண்ணே, சரிண்ணே, சரிண்ணே. ஓகே, தேங்க்ஸ்ண்ணே. சரி, ஓகேண்ணே. பாப்பா.
ஆ, வாங்க வாங்க.
ஆ, இவர் நம்ம பங்களாதேஷ் சேர்ந்தவர். ஸ்டாப் இங்கே ஸ்டாப் எல்லாம் இந்தியா அவரு. இவர் தான் பங்களாதேஷா? Okay, right. Okay, okay, நம்ம கிளம்புவோம். Okay, bye.
Okay, நம்ம மதியம் அடையார் ஆனந்த பவனை சாப்பிட்டோம்.
ஏபிசி ரெஸ்டாரண்ட்டில் வடை சாப்பிடுவோம்.
ஒரு குட்டி தூக்கத்தை போட்டுட்டு அப்படியே ஏபிசி ரெஸ்டாரண்ட் பக்கம் வந்தோம். வடை சுட சுட போட்டிருந்தாங்க. அப்படியே வடையும் சுட சுட சாப்பிட்டுட்டு அப்படியே டீயை குடிச்சிட்டு போவோம். வாங்க போய் வடையை சாப்பிடுவோம்.
பஜ்ஜி ஒன்று, பருப்பு வடை ஒன்று வைங்க.
வேறுண்ணே?
அவ்வளோதான். உனக்கு
2 வெள்ளி 40 காசு.
இதில் வச்சுருவோமா?
உங்களுக்கு பப்ஸ் இருக்குது, முட்டை பப்ஸ் இருக்குது, சிக்கன் பப்ஸ் இருக்குது.
உளுந்த வடை, சமோசா, பருப்பு வடை, எல்லா வடையும் இருக்குது. உங்களுக்கு சட்னி வைங்கண்ணே. பப்ஸு இது என்ன பப்ஸு?
பப்ஸு முட்டை பப்ஸு, மேலே ஒரு சிக்கன் பப்ஸு.
ஓகே, பப்ஸு, கேக்கு, முட்டை பஜ்ஜி எல்லாம் இருக்குது. ஒரு உளுந்த வடை ஒன்று வைங்க.
உளுந்த வடை வேணா. சட்னி ஊற்றவா?
வரப்போங்க. சாயந்தரம் மதியம் AB2வில் சாப்பிட்டோம். சாப்பிட்டு பள்ளிவாசலில் போய் தொழுதுட்டு கொஞ்சம் நேரம் தூங்கி எழுந்துச்சு. சாயந்தரம் டீ குடிக்க வந்திருக்கோம் ஏபிசி ரெஸ்டாரண்ட்டுக்கு. டீ வடை சுட சுட இருக்குது சட்னியோட.
ஆஹா, நல்லா இருக்குங்க. சட்னி தொட்டு அந்த வடையை சாப்பிட்டு எவ்வளோ காலம் ஆச்சு? ரொம்ப நாள் சாப்பிட்டு. அதோட சேர்த்து ஒரு டீ குடிச்ச வயிறு ஃபுல்லாக. வடை சாப்பிட்டாச்சு. இப்போ சுட சுட வடை சாப்பிட்டுட்டு டீ குடிச்சா டேஸ்ட்டே தனிங்க. நைட்டு 9 மணி வரைக்கும் தாங்கும்னு நினைக்கிறேன் பசி. வடை சாப்பிட்டு டீ சாப்பிட்டு அது ஒரு டேஸ்ட் தான். சரி உங்க மக்களே, AB2 ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிடணும்னு நினச்சி சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டாச்சு, வீடு கிளம்புறோம். இனி அடுத்த வீடியோவில் இன்னொரு ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற வீடியோ பார்ப்போம். அது வரைக்கும் நான் உங்கள் ஜாமி. பாய்.
Thank you for watching. Subscribe to jamikvlog.